கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதங்களின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே, கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். இந்த சங்கீதம் 9 1வது வசனம் தாவீது அவர்கள் எழுதுகிற சங்கீதம். தாவீது அவர் பெற்றுக்கொண்ட நன்மைகளை அவர் எப்படி கடவுளை துதித்தார், எப்படி ஜெபித்தார், எந்த விசுவாசத்தில் இருந்தார் என்ற வசனத்தின் மூலமாக தன்னை வெளிப்படுத்துகிறார். கடவுளுக்கும் அவருக்கும் உள்ள உறவை இந்த வசனத்தின் மூலமாக சொல்லுகின்ற அவர், அவர் பெற்றுக்கொண்ட நன்மைகளை விவரமாக விவரிக்கிறார். அவருடைய அதிசயங்களை அவர் அனுபவித்ததினாலே அதை எப்படி பிரதிபலிக்கிறார் என்பதுதான் இந்த வசனம். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்கின்ற நீங்களும் நானும் முழு இருதயத்தோடு ஆண்டவரை துதிக்க வேண்டும். அரை மனசு கால் மனசு அல்ல, முழு மனதோடு, முழு மனதோடு அவரை துதிப்பதும் ஜெபிப்பதும் அவரை நோக்கி பார்ப்பதுமாக இருந்தால் அவர் அதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறும். அந்த அதிசயங்களை பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். தாவீது அப்படித்தான் அவர் பெற்ற நன்மைகளை, அதிசயங்களை, அற்புதங்களை, ஆசீர்வாதங்களை மற்றவர்களுக்கு எடுத்துரைத்ததினாலே இன்னும் அவருடைய வாழ்க்கையிலே பல மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டே உயர்ந்தார். அதுபோல ஆசீர்வாதங்களை, அதிசயங்களை நாம் பெற்றதை மற்றவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்ற போது இன்னும் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடைபெறும் என்பதிலே சந்தேகமில்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.